Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், காங்கிரஸ் கட்சியின் மூத்த பிரமுகர், பேச்சாளர் திருச்சி வேலுச்சாமி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அமித்ஷா தேர்தல் பரப்புரையில் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறார். இதுவரை நடந்த தேர்தலை ஒப்பிட்டாலே நாங்கள் முந்நூற்றி பத்து சீட்டு தாண்டிட்டோம், முழுமையாக ஏழு கட்ட தேர்தல் முடியலை, இப்பயே முந்நூற்றி பத்து சீட்டு பாஜகவுக்கு வந்துருச்சுங்க, அதாங்க பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எலெக்ஷன் ரிசல்ட் வர அன்றைக்கி ராகுல் காந்தி இத்தாலி இல்லாட்டி தாய்லாந்து மாதிரி போயிடுவார், இந்த அகிலேஷ் யாதவும் கூட சேர்ந்து போயிடுவாங்க. இவங்கெல்லாம் திணறிக்கிட்டு இருக்காங்க பாஜகவின் அபரீத செல்வாக்கை பார்த்து. இப்பயே முந்நூற்றி பத்து சீட்லாம் நாங்கள் வந்துட்டோம், காங்கிரஸ் இப்போ வரையும் சேர்த்தா கூட நாற்பது சீட்டு கூட வராது அப்படின்னு அமித்ஷா பேசியிருக்கிறார்.
பயப்படுறது யாருன்னு ஊர்ல எல்லாருக்கும் தெரியும். அந்த பயம் உங்கள்கிட்ட ரெண்டு எருமை மாடு இருந்தால் அதை அதையும் முடிக்கிட்டு போயிடுவாங்க, உங்க கழுத்துல இருக்க தாலியெல்லாம் முடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றது பயமா? இல்லை நாங்கள் நேர்மையான ஆட்சியை தருவோம் எங்களுக்கு வாக்களிக்கும்னு சொல்றது பயமா? அது அந்த பைத்தியக்காரனுக்கு தெரியாம இருக்கலாம், மக்களுக்கு தெரியும்.
ஆனால் பாஜகவினர் வந்து இப்போ சமீபமாக ரொம்ப நம்பிக்கையோடு தானே பேசுகிறாங்க, நாங்கள் வந்துருவோம், முதல் நானூறு முந்நூற்றி அறுபது சொல்லி நிப்பாட்டி
சொன்ன கரெக்டுங்க, வந்துருவோங்கிறது ஆட்சியில் இருக்க மாட்டோம், வெளியேறி வந்துருவோன்றாங்க.
அப்படிதான் அப்படிதான் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க.
அதான் அவங்க வந்துருவாங்க.
இல்லை, அமித்ஷா மோடி அவர்களுடைய பரப்புரை குறித்து உங்களை போன்ற எதிர்கட்சிகள் விமர்சிக்கிறாங்க, பதட்டம் வந்துடுச்சு, இப்படி முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுகிறாங்க அதுன்னு. ஆனால் அமித்ஷா அவரும் சரி மோடி அவரும் சரி அந்த பேட்டர்லேருந்து விலகலையே. இப்போ நீங்கள் வந்து இப்படி பேசலாமா, முஸ்லீம்கள் இப்படி பேசலாமா அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு பதினேழாயிரம் கம்ப்ளைண்ட் அனுப்பியிருக்கீங்க. தேர்தல் ஆணையம் அதுக்கு கட்சி ஆஃபீஸுக்கு ரெண்டு பேருக்கும் அனுப்புது, காங்கிரஸ் பிஜேபி ரெண்டுமே வெறுப்பு பிரச்சாரம் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் அனுப்புது. அதுக்கப்புறமா ஒரு பேட்டர்ன் மாறலையே சார், பேட்டர்ன் அதே பேட்டர்ன் தானே இருக்குது. அந்த முஸ்லீமை எதிர் நிறுத்துங்கிற பேட்டர்ன்ல இருந்து அவர் மாறவே இல்லையே.
ஏன் அவர் தான் நாங்கள் முஸ்லீம் எதிர்த்து பேசுறதே இல்லைங்கிறாங்க, நீங்கள் பே பேசுகிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் சொல்றது உண்மையா, பிரதம மந்திரி சொல்றது உண்மையா, அமித்ஷா சொல்றது உண்மையா எனக்கு தெரியல. எல்லாம் நான் எல்லாம் ஒரு தடவை நாடகம் நடக்குது, அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க தான். ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து சிறப்பாக செயல்படுதுங்கிறத உங்களை விட நான் புரிஞ்சுக்கிறேங்க.
பாஜகவும் அப்படிதான் சொல்லுது.
அதாங்க நான் புரிஞ்சுக்கிறேன். ஆறு கட்ட தேர்தலா, அஞ்சு கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சா? இன்னைக்கு தாங்க சொல்றாங்க, மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் பிளவை உருவாடுகின்ற வகையில் பிரச்சாரம் யாரும் செய்யக்கூடாது. எப்ப சொல்றான்? தேர்தல் முடிய போற நேரத்துல. இவ்வளவு நாளா சொல்லல. எவ்வளவு சிறப்பான தேர்தல் ஆணையம், இதை போய் நம்ம குறை சொல்ல முடியுமா? இப்படி ஒரு கிறுக்குத்தனமான அணுகுமுறை உலக வரலாறுல எந்த நாட்டிலையும் இருந்திருக்காது. இப்படி சொல்ல வேண்டியது முதல் கட்ட தேர்தல் ஆரம்பிக்கிற போதுல சொல்லணும், முடிகிற போதா சொல்லுவாங்க?
இல்லை, வெறுப்பு பேச்சுன்னு இப்போ இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணா அவங்க ராகுல் காந்தி மோடி ரெண்டு பேரையும் அப்படி அந்த கணக்கில் வச்சுட்டு கட்சி அலுவலகத்துக்கு அனுப்புறாங்களே தேர்தல் ஆணையம் நோட்டீஸ்.
அனுப்பட்டுங்க. அது முதல்ல ஆரம்பத்துல சொல்றதா, முடிய போற நேரத்துல சொல்றதா?
நீங்க யார் வேணாலும் எடுங்கிறீங்க, யார் வேணாலும்.
யார் அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யறவன் காங்கிரஸ்காரனாலும் நடவடிக்கை எடுங்க. அது கூடாதுங்கிறதான, எந்த கட்சிக்காரங்கிறதல்ல. யார் செய்தாலும் தவறு தவறு தானே.
அடிச்சா நான் அடிச்சா மட்டும்தான் உங்களுக்கு வலிக்கும், நீ அடி நீங்க அடிச்சா எனக்கு வலிக்காதா? அடிப்பது தவறுன்னு யார் அடிக்கிறாங்கிறத வச்சு நடவடிக்கை இல்லை, அடிப்பது தவறு. அதே போல பிளவை உருவாக்குறவர் பேசுவது தவறு, எந்த கட்சியா இருந்தாலும் தவறு அப்படின்னு அவங்க நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கலையே. அவர்கள் ஆரம்பத்தில் சொல்ல வேண்டிய விஷயம், தேர்தல் வந்து தேர்தலுக்கு முன்னால இந்த தேர்தல் ஒரு சென்சிட்டிவான தேர்தல், இதுல யாரும் மக்களை பிளவுபடுத்துகின்ற வகையில நீங்க பேசக்கூடாது, ஜாதியை பற்றியோ மதத்தை பற்றியோ அல்லது மொழியை பற்றியோ பேசக்கூடாது அப்படின்னு துவக்கத்துல சொல்லியிருந்தா தேர்தல் ஆணையம் மிக சரியாக போகிறது அப்படின்னு சொல்லலாம். தேர்தல் முடிய போற நேரத்தில் ஏங்க ஆர்எஸ்எஸ் காரன்ட்ட கேளுங்க, பிஜேபி காரன்ட்ட கேளுங்க, அவங்க மந்திரம் தெரிஞ்சவங்க, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே ஓம் தஸ்து சொல்லுவாங்க. ஓம் தஸ்து முன்னால சொல்லணுமா? இல்லை, மாங்கல்யம் தந்துதானேன்னு ஆரம்பிக்கணும், ஓம் தஸ்து கடைசியில் சொல்லணும். இவன் என்ன சொல்றான், முடிய போது ஓம் தஸ்து சொல்ல வேண்டிய நேரத்தில் மாங்கல்யம் தந்துதானேன்னு சொல்றான், ஓம் தஸ்து முன்னால சொல்றான். அந்த மாதிரி தேர்தல் ஆரம்பிக்கிற போது விதிமுறைகளை பற்றி சொல்ல வேண்டிய தேர்தல் ஆணையம் தேர்தல் முடிகிற போது சொல்லுகிறது என்றால் இது நகைச்சுவையாக இருக்கிறதல்ல, அந்த நகைச்சுவை சிரிப்பதற்கல்ல, வேதனையோடு இருக்கக்கூடிய நகைச்சுவை.
உங்களுக்கு அப்ப தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கையின் மீது சந்தேகமோ விமர்சனமோ ஏற்படலையா?
எனக்கு சந்தேகமே இல்லை, தேர்தல் ஆணையமே ஆர்எஸ்எஸ் கம்பெனி மாதிரி தானே இருக்கு, அதனுடைய கிளை அலுவலகம் மாதிரி ஆயிடுச்சு. அதனால எனக்கு சந்தேகம் வரல. அது ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுதோ அதான் செய்யறாங்கன்னு தெரியுது. ஆனாலும் அவங்களையும் மீறி ஆளுங்கட்சியை அவங்க ஜெயிக்க வைக்க முடியலங்கிறதா இப்ப இருக்க யதார்த்த நிலைமை.
ம். ஓ, தேர்தல் ஆணையம் வந்து நேர்மையா இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா அதையும் மீறி இந்த ஓட்டு பதிவுல இந்தியா கூட்டணி ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க.
ஆமா, நேர்மையா இல்லைன்னா நம்மளாம் சொன்ன பாருங்க, மதத்தின் பெயராலோ ஜாதியின் பெயராலோ பிளவுபடுத்துகின்ற பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு ஆரம்பத்துல சொல்லணும். கடைசியில சொல்றாங்கன்னா அதுக்கு அர்த்தம் தானே. அப்படி இருந்தும் ஆளுங்கட்சியை அவர்கள் காப்பாற்ற முடியாது என்கின்ற நிலை வந்துவிட்டது. அதான் அதான்
ம். தேர்தல் ஆணையம் முயற்சிக்குது, ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
வாய்ப்பில்லை.
ம். ஆனால் இன்னொரு விஷயம் அவர்கள் சொல்வது வந்து, இந்து பட்டியல் சமூகத்தினர், இந்து பிற்படுத்தப்பட்டோர், இவர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு இந்திய அரசியலமைப்பில் அதை பிடுங்கி எப்படியாவது முஸ்லீம்கிட்ட கொடுத்து விட வேண்டும் என்று இந்த காங்கிரஸ் ராகுல் காந்தி முயற்சிக்கிறார் அப்படிங்கிற விமர்சனத்தை ஒரு முறை இரண்டு முறை இல்லை, மோடி சொல்றாரு, இப்ப அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு. இப்படி ஒரு முயற்சி திட்டம் காங்கிரசிடம் இருக்கா?
நான் கேட்கிறேன், பட்டியலின சமுதாயத்திற்காக ரிசர்வேஷன் கொடுத்தாங்கல்ல, கொடுத்தது காங்கிரஸா இல்ல பிஜேபியா? கொடுத்தது காங்கிரஸ்காரன் தானே. என்னமோ இவங்க கொடுத்தது மாதிரி காங்கிரஸ்காரன் கொடுக்க போற மாதிரி சொல்றது சிரிக்கத்தான் தோணுது. அது யாரும் நம்ப முடியாது. நம்புறவன் பைத்தியக்காரன். பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு அதற்கு பின்னால் முதல்ல வந்து முதல் அரசியல் சட்டத்தை அறிவிக்கிற போது பட்டியலின மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கு மட்டும் ரிசர்வேஷன் இருந்துச்சு.
அதற்கு பின்னாலே ஓபிசிக்கு வந்தது என்பது அதுதான் முதல் அரசியல் சட்ட திருத்தம். அந்த சட்ட திருத்தமும் சென்னையிலிருந்து தான் வந்துச்சு.
ஆமா.
அதே பல பேருக்கு புரியல. ஓமாந்தூரா நீங்க கொண்டு வந்தார்.
ஆமா.
அதை எதிர்த்து செண்பகம் துரைராஜன் ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றத்துல அவர் கொண்டு வந்தது தப்புன்னு சொன்னதுனால என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிற போது, ஏனென்றால் முதல் தேர்தல் ஐம்பத்தி ரெண்டுல தான் பாராளுமன்ற தேர்தல். அந்த சட்டத்தில் திருத்தம் என்றால் பாராளுமன்றத்தில் தான் கொண்டு வர வேண்டும் இருந்துச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம நேரு விழிக்கிற போதுதான் தமிழ்நாட்டிலிருந்து மூன்று பேர் சந்தித்தார்கள். ஒருவர் காமராஜர், இன்னொருவர் கக்கன், இன்னொருவர் திருச்செங்கோடு சேர்ந்த காளியண்ண கவுண்டர். அந்த காளியண்ண கவுண்டர் அரசியல் நிர்ணய சபையுடைய உறுப்பினர், இறந்தார்.
ஆமா, ஆமா. இப்ப சமீபத்துல இறந்தார்ல.
அவர் தான் கடைசியாக இறந்தார்.
நூறு வயசு கிட்ட நூறு வயசு கிட்ட வாழ்ந்தார்.
ஆமா, நூத்தி ரெண்டு வயசுல இறந்தார். இந்த மூணு பேரும் போற போதுதான் நேரு தோணு காமராஜர் தான் சொல்றாரு. அரசியல் நிர்ணய சபை தானே இந்த சட்டத்தை கொண்டு வந்துச்சு. பார்லிமெண்ட் இல்லைன்னாலும் அதே நிர்ணய சபையை திரும்பி கூட்டி திருத்தம் கொண்டு வரலான்னு சொன்னோடனே தான் அரசியல் நிர்ணய சபையை கூட்டி இந்திய அரசியல் சட்ட திருத்தம் நூற்றுக்கு மேற்பட்ட முறை வந்திருந்தாலும் இந்த ஒரு திருத்தம் மட்டும் பாராளுமன்றத்தில் வராமலே வந்தது. அதுதான் அதை கொண்டு வந்தது காங்கிரஸ் தானே ஒழிய பிஜேபி அல்ல.
ம்.
உண்மை இப்படி இருக்கிற போது அவர்கள் கொண்டு வந்ததை ஏதோ இவர்கள் கொண்டு வந்தது மாதிரி காங்கிரஸ் அதை பறிச்சிருன்னு சொல்றது பச்சை கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம்.
ம். அவங்க வந்து எஸ்சி பிசின்னு சொன்னா பரவாயில்ல, Hindu Dalit, Hindu S C, Hindu B C இதை எடுத்து முஸ்லீம்கள் கொடுத்துருவாங்கிற.
அப்ப அவன் திரும்பி திரும்பி இந்துக்குள்ளேயே அவன் தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் நூறு தடவை சொல்றான். அந்த வர்ணாசிரமத்தை அழுத்தமா பதிய வைக்க பாக்குறான். அவர்தான் அதுக்கு அர்த்தம். அதை தவிர வேற ஒன்றும் இல்லை.
ம். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றாங்க, அம்பேத்கர்ல இருந்து யாருமே மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கல, சாதியால் ஒடுக்கப்பட்டவர் என்ன கொடுத்தாங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சி மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கான்ஸ்டியூஷன்லேயே இல்லை, இதை அவங்க செய்ய பார்க்குறாங்க, நாங்கள் அதை தடுக்க பார்க்குறோம் அப்படிங்கிறாங்க. மத அடிப்படையில் கொடுக்குறீங்களா?
ஏங்க ஏன் இப்ப தமிழ்நாட்டுல மத அடிப்படையில் இருக்கா இல்லையா சொல்லுங்க?
இருக்கு, முஸ்லீம் தனியாக ம்
முஸ்லீம் இருக்குல்ல. அது இப்ப காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வந்தா முன்னாலே வந்துருச்சா? ஏற்கனவே இருக்கிற ஒண்ணை இனிமேதான் கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறது என்ன நியாயம்?
ஆந்திரால ஆந்திரால இருக்கு.
அது அவர்களுக்கு ஏதாவது ஒன்றை சொல்லி மக்களை குழப்புவதுதான் அவருடைய வாடிக்கையா இருக்கு. சரி, அதை மத அடிப்படையில கூடாது. சரி, இந்து மதத்திலேயே பட்டியலினத்திற்கு தான் மட்டும்தானே கொடுக்கணும் இருந்துச்சு. அப்புறம் என்ன முற்படுப்பட்ட சமுதாயத்திற்கு பொருளாதார ரீதியில கொண்டு வரணும், அதை ஆதரிச்சுதா இல்லையா பிஜேபி ஆர் எஸ் எஸ்? அதை தப்புன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? சட்ட திருத்தம் என்பது அப்போதைக்கு இருக்கிற சமூகத்தில் எதையெல்லாம் செய்தால் மக்களுக்கு நன்மை பயக்குமோ அதை செய்யணும். கஷ்டப்படுறவன் எல்லா மதத்திலும் இருக்கலாம், எல்லா ஜாதியிலும் இருக்கலாம். அப்படி கஷ்டப்படுகிறவர்களை அவர்களுக்கு உதவி செய்வதற்கு என்னென்ன வகையில சட்டம் கொண்டு வரணும், அதற்கு ஆலோசனை அந்த கட்சி சொன்னா அது அவர்களுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. அதை விட்டுவிட்டு அவர்கள் பேசுவதெல்லாமே குதர்க்கவாதம் பேசுகிறார்கள். அதன் மூலமாக இந்த நாட்டில் ஒரு அமளியை உருவாக்க நினைக்கிறார்கள், அமைதியை குலைக்க நினைக்கிறார்கள். அதிலிருந்து மக்கள் எச்சரிக்கையா இருக்கும்.
அவர்கள் அம்பேத்கரை துணைக்கு எடுத்துக்கிறாங்க. அம்பேத்கர் பாருங்க, அவர் மத அடிப்படையில இடஒதுக்கீடு அவர் ஒரு தடவை கூட சொல்லல.
அதை தாங்க நான் சொன்னேன்.
ஆனால் ஆனால் இவர்களுக்கு இவர்கள் இப்படி செய்யறாங்களே.
ஏங்க முற்பட்ட சமுதாயத்துக்கு பொருளாதார ரீதியில் இடம் கொடுக்க கொடுக்கணும் அம்பேத்கர் சொன்னாரா?
இல்ல இன்னொன்னு இருக்கு, அம்பேத்கர் மட்டுமே அந்த அரசியல் சட்டத்தை நிறுத்தல. இருநூத்தி எழுபத்தி மூன்று பேர் அந்த உறுப்பினர்கள். அந்த சட்டமெல்லாம் விவாதத்துக்கு உட்பட்டு அதுக்கப்புறம் வருது. சில சட்டங்கள் கருத்து மாறுபாடு இருக்கிற போது விவாதித்து ஓட்டெடுப்புக்கு பின்னால முடியாது. அதுல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணு சொல்லணும்னா ஆட்சி மொழி சட்டம். ஒரே ஒரு ஓட்டுல தான் ஆட்சி மொழி இந்தி இல்லை இல்லைன்னு வந்தது. இன்றைக்கு வரலும் கொண்டு வர முடியல. இல்ல, இதெல்லாம் பார்த்தால் அவர் பெயரால் அவர் அந்த குழுவினுடைய தலைவர் அவர் ஏதோ அவரை மட்டும் தனிமைப்படுத்தி அவர் மேல நல்லது கிட்ட எல்லாத்தையும் திணிக்க பார்ப்பது ஆர் எஸ் எஸ் அவருடைய விஷத்தை கக்குகிறார்.
அப்படிதான் நீங்க இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறீங்க.
ஆமா,
இன்னொரு புறம் பிரதமரை பற்றி அமித்ஷா ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. நீங்க பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. இருபத்தி மூன்று ஆண்டுகளாக ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காமல் உழைத்து கொண்டிருக்கும் பிரதமரை இந்த உலகத்துல எங்கேயாவது நீங்க காமிங்க. ஒரு நாள் கூட அவர் லீவ் எடுத்தது கிடையாது. இருபத்தி மூணு ஆண்டுகளாக தேசம் தேசம் என்று தான் உழைத்து கொண்டிருக்கிறார் இந்த நாட்டிற்காக. அவர் லீவே எடுத்தது கிடையாது. தீபாவளியை கூட எல்லையில் இருக்கிற இராணுவ வீரர்களுடன் கொண்டாடுகின்ற ஒரு பிரதமர் நமக்கு வாய்த்திருக்கிறார் என்று அமித்ஷா தேர்தல் பரப்புரையில் சொல்லியிருக்கார்.
இந்த பத்தாண்டு காலங்கள்ல அவர் இந்தியாவில் இருந்தது எவ்வளவு நாள், வெளிநாடுகள்ல இருந்தது எவ்வளவு நாள், இந்த உத்தமபுத்திரன் சொல்லுவாரா? இந்திய நாட்டுடைய வரலாறுல உலகமே போற்றுகின்ற ஒப்பற்ற தலைவராக அமெரிக்காவும் ரஷ்யாவும் பிரதமர்கள் ரெண்டு பேருமே இவருக்கு முன்னால பணிஞ்சு போற மாதிரியும் சிங்கம் போல நடந்து வந்த நேரு அவரு கூட வெளிநாடுகள் அவ்வளவு நாள் இருந்ததில்லை, இவர் தான் இருந்தாரு. அவரை பார்த்து இவர் வந்து இவர் தான் நாட்டுக்காகவே உழைக்கிறார் அப்படின்னு சொன்னார்னா அதை விட ஒரு பெரிய நகைச்சுவை இருக்க முடியாது. அதை நம்ம சீரியஸா எடுத்துக்கணும், பொழுதுபோக்கா எடுத்துக்கணும்.
ஓ, இதை நீங்க
லாரல் ஹார்டி மாதிரி நம்ம ஊர்ல எடுத்துக்கிட்டா கவுண்டமணி செந்தில் மாதிரி இந்த ரெண்டு பேரும்
கவுண்டமணி. ம் என்னங்க, அவங்க உள்துறை அமைச்சர், ஒரு பிரதமர்.
எதா இருந்தாங்க. அப்ப கவுண்டமணி செந்தில் அவ்வளவு மோசமா மக்களை மகிழ்விக்கிறாங்கல்ல, அது மாதிரி இவங்களும் மகிழ்விக்கிறாங்க. அப்படித்தான் நீங்க சந்தோஷமா இருக்கலாம். அதை சீரியஸா எடுத்துக்கூடாது, நகைச்சுவையா பார்க்கணும்.
ம் ஸோ உள்துறை அமைச்சர் நகைச்சுவையாக பேசி பொழுதுபோக்கியிருக்காருன்னு பார்க்குறீங்க. நீ ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக பேசுகிறாரு.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அமித்ஷா உள்துறை அமைச்சரா இருக்கலாம். ஆனா இந்த வாதத்தை உள்துறை அமைச்சருடைய வாதமா பார்க்கல, அமித்ஷாவுடைய வாதமா பார்க்கல.
அவ அவர்களிடம் இப்போ வந்து இவ்வளோ இஷ்யூ வருது. அக்னிபத்து பல்வேறு விஷயங்களை வட இந்தியாவில் போயிருச்சுங்கிறாங்க. ராமர் கோவில் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் சொல்லி பார்த்தாங்க. மதம் அப்படிங்கிற விஷயத்த தாண்டி இன்னொரு விஷயங்களை அவங்க பேச ஆரம்பித்தாங்க. அது வரும்போதே நான் அவங்கள நினச்சேன், ஒரிசா பூரி ஜெகநாதர் கோவில் அந்த சாவியெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு மோடி சொன்னார் ஒரிசால போய். ஆனால் அவர் சொன்னதை வந்து சரியாக புரிஞ்சுக்கணும்னு பாஜகவினர் அதுக்கு இன்டர்பிரேஷன் கொடுத்தாங்க. என்னன்னா, வி கே பாண்டியன்னுங்க ஒருத்தர் இருக்காரு, அவரை குறி வச்சு சொன்னதை தமிழர்கள்லாம் திருடர்கள்னு சொல்லி இப்படி நீங்கள் திருச்சி பேசுறீங்க, அந்த அர்த்தத்தில் மோடி சொல்லைங்கிறாங்க. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? பூரி ஜெகநாதர் கோவில் சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னதை நீங்கள் எப்படி புரிஞ்சுருக்கீங்க?
நான் ரெண்டையும் சேர்த்தே சொல்றேனே, பாஜக காரங்க விளக்கத்தையே சே ஒத்துக்கிட்டே சொல்றேன்.
ம் ம்
அப்ப அது காரணம் வி கே பாண்டியன், அவர்கிட்ட தான் சாவி இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம், அவர் தமிழர்.
அவர் இல்ல இல்லைங்க, அதை விடுங்க, சாவி அவர்கிட்ட தான் இருக்கு.
ம்
நடவடிக்கை எடுக்கிறது பிரதம மந்திரி வேலையா? மேடையில் ஏறி விசனமே இல்லாமல் வசனம் மட்டும் பேசுறது வேலையா? நீங்களும் நானும் சொல்லலாம் இவர் திருடன்னு, பிரதம மந்திரி சொல்லாமா? நீ நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல இருக்க.
அப்ப மக்களை ஏமாற்ற நினைக்கிறாய், நீங்கள் தான் ஏமாற போகிறீர்கள். ஒற்றை தமிழன் பாண்டியனை சமாளிக்க முடியல, மொத்த தமிழனை எதிர்த்தா உங்க கதி என்ன ஆகுங்கிறத யோசிச்சுக்கோங்க. அந்த காலத்து வரலாறுலே தமிழ்நாட்டில இருந்து சேரன் செங்குட்டுவன் நடக்க போய் கனக விசயர் அந்த மன்னர்கள் தலையில கல்லை கொண்டு வந்து இன்னும் இங்க வடித்த சிலை, கண்ணகிக்கு சிலை வைத்தது இன்னும் இருக்கு. அதை மறந்துட்டு பேசுறாரு. அந்த கனக விசயன் ஒருவேளை அவருடைய மறுபிறவி தான் நரேந்திரனும் அமித்ஷாவோ எனக்கு தெரியல.
அப்படி அப்ப அந்த தமிழர் பகை அந்த வரலாற்று அடிப்படையில் இப்படி தோணுதோன்னு பாக்குறேன்.
எனக்கு தோணுதுங்க, மறுபிறவி இருக்குல்ல, அந்த கனக விசயர் அந்த ரெண்டு பேரும் அவருடைய மறுபிறவியாக இருப்பார்களோ அப்படின்னு தெரியல.
ம். ம்.
இங்கே சேரன் செங்குட்டுவன் மாதிரி இங்க யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அது காலப்போக்கில் தெரியும்.
அப்புறம் அவர் சொல்ற அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? ஒரிசாவுடைய பாரம்பரியத்தை யாரோ ஒரு தமிழர் கையில கொடுக்கறதா? ஒரிசாவுடைய அரசியலை ஒரு ஒடிசி தானே ஆளணும், ஒரு ஒரிசாக்காரன் தானே ஆளணும். இப்போ கூட பட்நாயக் என்னன்னா ஒரு அடுத்த ஒரிசாக்காரனுக்கு கொடுக்காம கட்சியவே யாரோ ஒரு தமிழனுக்கு கொடுத்துட்டாரே அப்படின்னு பேசுறாரு. அதாவது உன் ஸ்டேட்டுக்காரன் இல்லாம இன்னொரு ஸ்டேட்டுக்காரனுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறியே அப்படின்னு ஒரிசாக்காரனை பார்த்து கேட்கிறாரு. ஒரிசாக்காரனை ஒரிசா தானே ஆளணும் அப்படிங்கிறாரு. இதை
எங்க பாகிஸ்தான்ல பிறந்து வளர்ந்த அந்த ஒரு ஆளு அத்வானின்னு ஒரு ஆளு, அவர் தானே உங்க கட்சியுடைய மூத்த தலைவர்னு வச்சிருக்கீங்க, அறிவிச்சிங்கல்ல.
பிரதமர் கேண்டிடேட்டாவே அவரை அறிவிச்சாங்க.
என்ன பேசுறாங்கன்னே புரியலையே. இந்தியா உன்னுடைய தாய்நாடுன்னு ஒத்துக்கிறாங்களா இல்லையா?
அகண்ட பாரதம்
ஏங்க இது சொன்னா அப்புறம் நீங்க கோச்சுக்குருவீங்க. இந்த இருக்கிற இந்தியாவுக்குள்ளேயே அந்த மாநிலத்துக்காரங்க இங்க ஆளக்கூடாது, அப்புறம் என்ன அகண்ட பாரதம்? உங்க கொள்கையில உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். நீங்க உங்க லாபத்துக்காக எதை வேணாலும் பேசுவீங்க, எதை வேணாலும் செய்வீங்க என்பதற்கு இது ஒன்றே உதாரணம். அதனால மிக தப்பு. இந்திய அரசியல் சட்டத்தை இவர்கள் கொச்சைப்படுத்துகிறார்கள். காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை, குஜராத்திலிருந்து அஸ்ஸாம் வரை எங்கு வேண்டுமானாலும் வாழ, நிலம் வாங்க, விற்க, குடியிருக்க அந்த உரிமைகள் தான் இந்தியனுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட இந்திய அரசியல் சட்டத்தை தமிழ்நாட்டுக்காரன் ஒரிசாவில் இருக்கக்கூடாது, ஒரிசாக்காரன் பீகார்ல இருக்கக்கூடாது என்று சொல்வதன் மூலம் அரசியல் சட்ட மீறல் அவர் செய்திருக்கிறாங்க. சட்டப்படி இவர்கள் பேசுவது குற்றம். உண்மையான நல்ல நடுவண் அரசாக இருந்தா இவர்கள் மேல இந்நேரம் நடவடிக்கை எடுத்து உள்ள வச்சிருக்கணும்.
ஒரு தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிரான
ஆமா, ஒருமைப்பாட்டுக்கு குந்தவை உழைக்கிற செயல் தானே இது.
சட்டப்படி வி கே பாண்டியன் அங்கே ஒரிசால ஒரு கட்சியில இருக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லைல்ல.
எந்த தடையும் கிடையாது.
அது பட்நாயக்கோட விருப்பம்
அந்த மக்களுடைய விருப்பங்க.
விருப்பம். ம்.
அங்க இருக்கக்கூடிய மக்களை ஏத்துக்கிட்டா உங்க கதி என்ன? உங்களுக்கு ஏங்க நான் இன்னொன்னு அடுத்த உங்க இது சொன்னா உங்களுக்கு புரியும்.
அவர் அவர் அந்த
அதெல்லாம் சொன்னதை விட எம்ஜிஆர் எங்கெங்க பிறந்தாரு?
மலையாளி, கேரளா.
இல்ல உங்களுக்கு அதுவும் தெரியல. அவர் பிறந்தது கண்டி, சரியா?
ஆ ஆமா, ஈழமா.
அவர் இங்க வந்தோடனே முதல் மந்திரி ஆனாரு. நம்ம ஏன்டா முதல் மந்திரி ஆகணும் நம்ம கேட்கிறோம்? மனிதனாக இருக்கணும், நல்ல மனுஷன் நம்ம சொல்றதை நம்ம எதுக்கவே இல்லையே. இதுதான் நமக்கு அவங்களுக்கு இருக்க வித்தியாசம். தமிழ்நாட்டுல பிறந்தவனே ஒரிசாவில் ஆடக்கூடாதுன்னா எம்ஜிஆர் பேரால நீ உங்க ஆட்சியில் தானே சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எம்ஜிஆர் ஸ்டேஷன் வச்சீங்க. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? இந்தியாவுக்குள்ள பிறந்த ஒருத்தனே இன்னொரு மாநிலத்தை போய் கட்சியில இருக்கக்கூடாதுன்னா வெளிநாட்டுல பிறந்து இங்க வந்து ஆண்டவர் பேர்ல நீங்க எப்படி சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு பேர் வச்சீங்க?
அப்ப இந்த முரண்பாடுகள்ல நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசுங்க. எங்களை குழப்ப முடியாது,
ம். அப்பா ஒரிசா மக்கள் தெளிவா இருக்காங்க, பட்நாயக் தெளிவா இருக்காரு, இவர் குழப்ப பாக்குறாரு.
அது முடியாது. கடந்த காலத்துல குழப்பறதுக்கு சில லாபம் கிடைச்சது உண்மைதான். எவ்வளவு நாளைக்கு தான் ஏமாறுங்க. முன்னால சொன்ன மாதிரியே புலி வருது புலி வருது கேஸ் தான். இப்ப உண்மையிலேயே புலி வர்ற போது மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்க. நீங்க அடிபட்டு,
ம். இல்ல நீங்க இப்படி சொல்றீங்க, அவங்க மோடி அவருடைய கோபத்துக்கு தமிழர் மீதான அற வன்மை கோபங்கிறது மாதிரி கூட நான் பார்க்கல. அவர் தான் பிஜேபி அலைன்ஸை உடச்சு விட்டாராம். பிஜேபியோட சேராதீங்கன்னு பட்நாயக் அட்வைஸ் பண்ணவர் அவர் தாங்கிற ஒரு இது வர்றதுனால அவருக்கு இப்ப வி கே பாண்டியன் கோபம் வருது அவருக்கு.
நான் என்ன கேட்கிறேங்க, ஒரே ஒருத்தர் சொல்றதை அந்த நாடே அந்த மாநிலம் முழுக்க கேட்கறாங்கல்ல. அப்ப அவர் சொன்னது உண்மைன்னு அவங்க நம்புறதால கேட்கறாங்க, இல்லைன்னு எப்படி கேட்பாங்க?
ம்.
நீங்க சொல்றதே உண்மை இல்லை, அது பொய், ஏமாற்று வித்தை அப்படின்னு நம்புறாங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த உண்மை இப்போ உங்களுக்கு புரிஞ்சு போனாலும் குதிக்கிறீங்க, தவிக்கிறீங்க, தடுமாறுறீங்க, தடமாறுறீங்க, உளறீங்க.
ம். அவர் இன்னொன்னு சொல்றாரு, தமிழ்நாட்டுல உட்பட தென்னிந்தியர்கள்லாம் வட இந்தியர்களை மதிப்பதே இல்லைன்னு அங்க போய் பிரச்சாரம் செஞ்சிருக்காரு. வட வட இந்தியர்களை அவங்கெல்லாம் இதா பாக்குறாங்க அப்படின்னு அந்த பிரச்சாரமும் செஞ்சிருக்கிறாரு.
நான் என்ன கேட்கிறேன், இது வரலும் இந்தியாவில் சுதந்திர இந்தியாவில் உச்சகட்ட பதவிங்கிறது பிரதமர் பதவி. தென்னிந்தியாவில இருந்து ஒருத்தர் பிரதமரா ஒரே ஒருத்தர் தான் இருந்தார், நரசிம்மராவ். அவர் தவிர யாராவது இருந்தாங்களா?
தேவகவுடா.
தேவகவுடா கொஞ்ச நாள் இருந்தார். இதை தவிர யாரும் இல்லை. இல்ல மீதி எல்லாம் வட இந்தியர் தானே இருந்தாங்க. தமிழ்நாட்டில் ஏன் அவங்கெல்லாம் வந்தாங்க நான் சொல்லிட்டு இருக்கோம். ஆக இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லி இந்தியாவுடைய ஒற்றுமையை குலைப்பது இங்க இருக்கிற தமிழர்களோ தென் மாநிலத்தவர்களோ இல்ல, பாஜக என்கின்ற மோசமான தேச விரோத கட்சி அது என்பதை இந்த வாதமே உறுதிப்படுத்துகிறது.
இந்த தேர்தல் பரப்புரை, தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள், அதையும் மீறி ரிசல்ட் எப்படி வரப்போகுது, அமித்ஷா மோடியை பற்றி சொல்லியிருப்பது, மோடி தன்னை பற்றி சொல்லியிருப்பது, மோடி பிற மாநிலங்களில் செய்யக்கூடிய பரப்புரை, இதெல்லாம் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராகவும் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் ஒரு காங்கிரஸ்காரராகவும் உங்களுடைய கருத்துக்களை நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
காங்கிரஸ்கார் என்பதை கடந்து இந்திய நாட்டின் மீது விசுவாசம் இருக்கிற ஒரு பிரஜையாகத்தான் என்னுடைய கருத்தை வச்சிருக்கிறேன். அதையும் நீங்க கருத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டு வணக்கம், நன்றி.